வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. அரசியல் கட்சிகள் இனம் கொடுப்பதை தவிர்த்து மக்களுக்கு சேவை செய்வதில் முனைப்பு காட்ட வேண்டும். அப்போதுதான் நாடும் உயரும், நாட்டு மக்களும் உயர்வார்கள். கரூரில் வணிகர் சங்க தலைவர் விக்ரமராஜா பேட்டியளித்தார். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை சார்பில் வரும் மே மாதத்தில் நடத்தப்பட உள்ள மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் கரூரில் உள்ள நெல் அரிசி மொத்த வியாபாரிகள் சங்க கட்டிடத்தில் மாவட்ட தலைவர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாவட்ட செயலாளர் வெங்கட்ராமன் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா கலந்து கொண்டு சங்க கொடியை ஏற்றி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர்,
இன்று தை முதல் முகூர்த்த நாளிலே கரூர் மாவட்டத்தினுடைய தலைவர் ராஜ் அவர்கள் தலைமையிலே பொதுக்குழு நடத்த இருக்கிறோம். இந்த பொதுக்குழுவில் 5000க்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கரூர் மாவட்டத்திலிருந்து அந்த மாநாட்டில் பங்கேற்போம் என்ற தீர்மானத்தை எடுத்திருக்கிறோம். அதே போன்று தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே சாமானிய வணிகர்களுக்கு அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதே போன்று ஆன்லைன் வர்த்தக நிறுவனங்கள். இதனால் வருகின்ற 5 ஆண்டுகளில் தமிழகத்தில் மட்டும் 10 லட்சம் சாமானிய வியாபாரிகள் காணாமல் போகக்கூடிய அவலம் ஏற்பட்டுவிடும். அனைத்து மாநிலத்திலும் அரசியல் கட்சிகள் இனாம் என்பதை போட்டி போட்டுக் கொண்டு அறிவித்திருக்கிறார்கள். ஆகவே பொதுமக்களே அதை புறக்கணிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் உங்களை எல்லாம் வாட்டி வதைத்து வரி விகிதத்தை வசூலித்து இனாம் கொடுப்பதற்கே நம் நாடு தள்ளப்படுகிறது. நம் நாடு உலக நாடுகளிலே அதிகமான கடனை வாங்கி கொண்டிருக்கிறது என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இனாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடு, சரியான குடிநீரை கொடு, சரியான மின்சாரத்தை கொடு, குண்டும் குழியும் இல்லாத சாலையை கொடு என்ற ஒரே கோஷமாக முழங்க வேண்டும். அதை தாண்டி காலாவதியான டோல்கேட்டுகளை அகற்றோம் என்று மத்திய அரசு அறிவித்தது. ஆனால் அறிவிப்பு பலகையிலே இருக்கிறது. கட்டாயமாக காலாவதியான டோல் கட்டணத்தை அகற்றப்பட வேண்டும். அது குறித்து தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு போராடி கொண்டிருக்கிறது. இதே நிலை நீடிக்குமேயானால் அனைத்து அமைப்புகளையும் இணைத்துக் கொண்டு தமிழகம் தழுவிய அளவிலே அனைத்து டோல் கட்டணம் முன்பும் தமிழ்நாடு வணிகர் பேரமைப்பு போராட்டத்தை கையில் எடுக்கும் என்பதை எச்சரிக்கை உணர்வோடு பதிவு செய்து கொள்கிறோம். பொதுமக்களுக்கு நேரடியாக கொண்டு இனாம் கொடுப்பதிலே போட்டி போடாமல் சேவை செய்வதில் போட்டி போடணும். இதான் அரசியல் கட்சிகள் சேவை செய்வதில் போட்டி போடணும். அது கவுன்சிலராக இருக்கட்டும், பஞ்சாயத்து போர்டா இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கட்டும், எல்லோரும் போட்டி போட்டு அவர்கள் செயல்பட்டால் மக்கள் நல்லா இருப்பாங்க, நாடு நல்லா இருக்கும். அடுத்த முறை அவர்களை தேடி ஓட்டு போடக்கூடிய சூழல் மக்களுக்கு ஏற்படும். இந்த நிலையை அரசியல் கட்சியினுடைய நிர்வாகிகள் ஒரு உயர்த்தி கொண்டால் தன்னுடைய வாழ்வாதாரம் உயரும், அரசும் உயரும், நம்முடைய வாழ்வாதாரம் உயரும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.